கருட தவம். இந்த கருட பட்சி மிக அற்புதமான ஒரு பட்சி. அதுகிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறையும். அந்த கருடனை போல் நாம் தவம் இருந்தால் நாம் ஜெயிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதனால தான் மகாவிஷ்ணு மிகப்பெரிய தவசிரேஷ்டரான கருட பட்சியை தன்னுடைய வாகனமாக வைத்திருக்கிறார். இந்த கருட பட்சிக்கு வந்து வயசு வந்து எழுபது மொத்த வாழ்நாள். நாற்பது வருடங்கள் முடிந்த உடனே அது முன்னாடி இருக்க விஷயம் ரெண்டு. ஒன்று, தன்னை செதுக்கிக்கணும், இல்லைன்னா இறந்துடணும். ஏன்? அதனுடைய கூர்மையான மூக்கு மழுங்கிடும், அதனுடைய கால் விரல் நகங்கள் வலிமை இழந்துடும், ரெக்கைகள்லாம் கனமாயிடும், பறக்க முடியாது. அப்போ அந்த நாற்பது வயது முடியும் தருவாயில் அந்த கருட பட்சி தவம் இருக்கும். எப்படி தவம் இருக்கும்? தன்னுடைய மூக்கை தானே உடைச்சிடும், பாறையில் மோதி. அந்த ரத்தம் வழிஞ்சு காஞ்சு நின்று ஆறி மூக்கு வளர்ற வரைக்கும் அமைதியாக தவம் இருந்து உட்காந்தே தான் வலியை தாங்கிக்கிட்டு இருக்கும். மூக்கு வளர்ந்த உடனே தன்னுடைய ரெக்கைகளெல்லாம், கனமான ரெக்கைகளெல்லாம் தானே பிச்சு போட்டுரும். அந்த ரெக்கைகள் முளைக்கிற வரைக்கும் அமைதியாக உட்காந்து தவம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது ரெண்டு முடிஞ்சோடனே தன்னுடைய கால் விரல் நகங்களில் இருக்க விரல் நகங்களை எல்லாம் பிடுங்கி கீழே போட்டுரும், வலியை தாங்கிக்கிட்டு. அந்த விரல் நகங்கள்லாம் முளைக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கும். அதன் பிறகு அது உந்தி பறக்கும் பாருங்க. மீண்டும் முப்பது வருடங்கள் மிக சிறப்பான வாழ்க்கையை எதிர்கொள்ளும். அது மட்டுமல்ல, இந்த கருட பட்சியை மழை பெய்யும் பொழுது மேகத்திற்கு மேலே சென்றுவிடும். காக்கை போன்ற பறவைகள் இதன் மேலே அமர்ந்து கொத்தினால் ஒரு உயரத்திற்கு சென்றவுடன் அதை அலட்சியம் செய்து ஒரு உயரத்திற்கு சென்ற காக்கை போன்ற பறவைகள் தானே விலகிவிடும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? நமக்கு நாமே தவம் இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையை நாமே செதுக்க வேண்டும். தவம் தானம் மிகவும் பெரிது. எனவே தவம் இருக்க பழகுங்கள். இந்த கருட பட்சி இந்த மூக்கை உடைக்கிறதெல்லாம் உண்மையா? அந்த இடம் எங்கேயா இருக்கான்னு கேட்டிங்கன்னா, திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு பக்கத்தில் அந்த மலை மேலே போய் பாருங்கள். வேதகிரீஸ்வரர் கோயிலை சுற்றி நீங்கள் வரப்போ ஒரு மா மலையில் ஒரு பாறையில் அந்த கருட பட்சி மூக்கை உடைக்கிற இடம் இருக்கும். மிகப்பெரிய அளவில் இருக்கும், போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் புரியும், தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த கருட மந்திரத்தை படிப்பவர்களுக்கு நாகதோஷம் நீங்கிவிடும். ஜாதகத்தில் இரண்டு எட்டில் ராகு ராகு கேதுக்கள் இருந்தால், லக்னத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால், சந்திரத்தில் சந்திரன் என்ற ராசியில் ராகு கேதுக்கள் இருந்தால் இந்த கருட வழிபாடு நாகதோஷத்தை போக்கும்.
கருட மந்திரத்தை படிப்பவரது ஆன்மா கருட ஆன்மாகவே மாறிவிடும். அவ்வளவு வலிமாய்ந்த மந்திரம் கருட மந்திரம். ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னிவர்ணாய ஏ ஹேஹி காலநலலோல ஜிக்வாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம்ம பிரம்ம பிரம்மய பிரம்மய ஹன ஹன தக தக பத பத ஹூம் பட் ஸ்வாஹா. இதான் அந்த மந்திரம். இந்த கருட மந்திரத்தை யாகமாக செய்யலாம், மந்திரமாக படிக்கலாம். ஆனால் தீட்சை பெற்று படிக்க வேண்டும். அடியேன் கொல்லிமலையிலே இறையருளால் இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய நூற்றி எழுபத்தி ஓரு வகுப்புகள் நடத்தி தெய்வ சன்னதியில் இருபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இந்த மந்திரத்தையும் சொல்லிக் கொடுத்துள்ளோம். அதை பயன்படுத்துபவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். அனுபவபூர்வமாகவும் நான் கடந்த பதினைந்து வருடங்களாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதை சரியாக பயன்படுத்துபவர்கள் வெற்றி பெறுவதையும் பார்த்து வந்திருக்கிறேன். ஆகவே கருடனைப் போல் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் வழிகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு இறைவனை நம்பி தவம் இருங்கள். எந்த இறைவனை நீங்கள் வழிபடுகிறீர்களோ அந்த இறைவனை நம்பி வழிபடுங்கள், தவம் இருங்கள். தவமும் தானமும் பெரிது. அந்த தவம் உங்களை காப்பாற்றும். உங்கள் ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் கர்ம வினைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி, உங்களது ஊழ்வினைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் நிறைவேறாத பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் சரி, அனைத்தும் விரைவில் நீங்கிவிடும். இது சத்தியம். கருடனைப் போல் தவம் இருங்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் வாரி வழங்க வேண்டி வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி. சுவாமி எம்ஜிபி, திண்டுக்கல்.